சார், இரண்டாவது செய்தியாக முன்னாள் அமைச்சர் செந்தில் பாலாஜி இப்போ வந்து ஒரு வருட காலமாக புழல் சிறையில் வந்து இருக்கார். போன வருஷம் ஜூன் மாதம் அவர் வந்து கைது செய்யப்பட்டார். இன்னமும் ஜாமீன் கேட்டு வந்து போராடிக்கிட்டே இருக்காங்க தொடர்ந்து. இப்போது கரூர் மாநகராட்சியில் ஒரு தீர்மானம் வந்து கொண்டு வந்திருக்காங்க சார். அந்த தீர்மானத்தின் போது புகழூர் வாங்கல் இணைப்பு சாலையில் வந்து அங்கே தெருவிளக்கு வைக்கணும் அப்படின்னு சொல்லி ஒரு கோரிக்கை, அதுக்காக ஒரு தீர்மானம் போட்டிருக்கப்போ அதில் திடீர்னு ஒரு நேம் வருது. என்னன்னு பார்த்தா மாண்புமிகு அமைச்சர் செந்தில் பாலாஜி அப்படின்ற ஒரு பேர் வந்து அதில் வந்திருக்கு. இதை கேட்டோன்னே எல்லாருக்கும் ஷாக் ஆயிடுச்சு. எப்படி அவர் அமைச்சர் பதவியை ராஜினாமா பண்ணிட்டாங்க, அப்படி இருக்கும்போது மாண்புமிகு அமைச்சர் செந்தில் பாலாஜின்னு எப்படி நீ வரலாம் அப்படின்ற மாதிரி இப்போ அது சோசியல் மீடியாவில் ரொம்ப வைரலாக போயிட்டுருக்கு. இதை பற்றி உங்களுடைய கருத்து?
அதாவது கரூரில் இப்பொழுதும் செந்தில் பாலாஜி தான் கோலோச்சுகிறார் திமுகவில் அப்படின்னு இந்த செய்தியின் மூலம் ஒன்று எடுத்துக்கலாம். இன்னொன்று, இது வந்து ஒரு ஜனநாயக விரோதமான செயல்பாடு. அதாவது உள்ளாட்சி பிரதிநிதி, அதாவது எந்த அளவிற்கு ஆட்சி அதிகாரத்தில் முதல்வர் அந்த அமைச்சர்கள் இருக்கிறாங்களோ அதே போல் உள்ளாட்சியில் அதுக்கான சேர்மன், கார்ப்பரேஷன் மேயர், அவங்களுக்கு கீழே இருக்கக்கூடிய கார்ப்பரேட்டர்ஸ், கவுன்சிலர்ஸு, இவங்களுக்கெல்லாம் அந்த அதிகாரம் இருக்கக்கூடிய அது இன்னொரு செட்டப். அங்கே சட்டத்திற்கு விரோதமாக ஒருத்தர் அமைச்சராக இருந்தார், அவர் ஊழல் செய்தார்னு அவர் மீது ஒரு குற்றச்சாட்டு, அதன் அடிப்படையில் அவர் கைது செய்யப்படுகிறார். அவர் மீது இடி வழக்கு இருக்குது. தொடர்ந்து நீங்கள் சொல்கிறது மாதிரி 50 முறை ஜாமீன் அவர் கேட்டு அது மறுக்கப்பட்டிருக்கிறது. 50வது முறையாக வெற்றிகரமாக இந்த படம் 50வது நாளை எட்டி இருக்கிறதுன்னு சினிமா சொல்லுவாங்களே, அது மாதிரி 50 முறை ஒரு ஜாமீன் கேட்டு நடக்கலை அப்படிங்கிறது பார்க்குறோம். ஆரம்பத்தில் இலாக்கா இல்லாத அமைச்சர்னு பல நாள் வச்சுருந்தாங்க. இதை வந்து கோர்ட்டு, இதை வந்து கவர்னர் முதல்ல கேள்வி எழுப்பினார். கவர்னருக்கு அந்த அதிகாரம் இல்லை, யார் அமைச்சராக இருக்கணும், யார் அமைச்சராக இருக்க வேண்டிய அவசியம் இல்லை, இல்லை இலாக்கா இல்லாத அமைச்சர் யார் அப்படிங்கிறதெல்லாம் தீர்மானிக்கக்கூடியது முதல்வர் தானே தவிர கவர்னர் இல்லை, கவர்னருக்கு எந்த அதிகாரமும் இல்லை அப்படின்னு சொல்லி பல நாட்கள் கவர்னருக்கு என்ன அதிகாரம், முதல்வருக்கு என்ன அதிகாரம் அப்படின்லாம் பெரிய டிபேட்லாம் போனது. பிறகு கோர்ட்லேயே எத்தனை நாள் ஒருத்தர் ஜெயிலே இருக்கும் பொழுது இலாக்கா இல்லாத அமைச்சராக வச்சுருப்பீங்கன்னு கோர்ட்டே கேள்வி கேட்ட பிறகு வேறு வழி இல்லாமல் அவர் துறையில் இருக்கிறவங்க மற்றவங்களுக்கெல்லாம் கொடுத்துட்டு அவரை அமைச்சரவையிலேருந்து விடுவிச்சாங்கங்கிறத நம்ம பார்த்தோம். சமீபத்தில் நடந்த லோக்சபா எலெக்ஷனில் கூட கொங்கு பகுதியில் செந்தில் பாலாஜி தான் இன்சார்ஜ் அப்படிங்கிறதுனால அங்கே இன்சார்ஜாக கோயம்புத்தூர், குறிப்பாக அண்ணாமலை நின்ன தொகுதிக்கு டிஆர்பி ராஜாவை போட்டாங்க. இன்னொன்று அங்கே இருக்கக்கூடிய இண்டஸ்ட்ரியலிஸ்ட்லாம் இண்டஸ்ட்ரியல் ஏரியா, ஸோ அந்த அமைச்சர் அந்த துறை சார்ந்த அமைச்சர் போனாங்கன்னா அவங்க பாஜகவிற்கு எந்த வகையிலும் பெரிய அளவு ஆதரவு கொடுக்காமல் இருப்பதை தடுப்பதற்காக அவரை இன்சார்ஜாக போட்டாங்களா அப்படின்னு ஒன்று தெரியல. அப்படி அவர் இருந்தால் அவருக்கு கொங்கு பகுதியை பற்றியெல்லாம் ஒன்றுமே தெரியாது. அவருக்கு மன்னார்குடி அந்த ஏரியா பற்றியே ஒன்றும் தெரியாது. கொங்கு பகுதியை என்ன தெரிஞ்சிருக்க போகுது, உங்கள் அப்பாவுடைய நிழலிலே இருந்தவர் அப்படிங்கிறது பார்க்குறோம். ஆனாலும் எல்லா இன்ஸ்ட்ரக்ஷனும் ஜெயிலேருந்தே செந்தில் பாலாஜி கொடுத்தார் அப்படிங்கிற ஒரு குற்றச்சாட்டு தான் இருக்குது. இன்னும் செந்தில் பாலாஜியோட தம்பி இப்போது வரை அரெஸ்ட் செய்யப்படவில்லை அப்படிங்கிறதை இங்கே நாம் சேர்த்தே பார்க்கணும். ஏன்னா அவரும் ஒரு கோ கான்ஸ்பிரேட்டர், அவர் மீதும் குற்றச்சாட்டு இருக்கிறது. கைது செய்ய ஏன் இப்போது வரை கைது செய்யப்பட முடியவில்லை அப்படிங்கிறதும் ஒரு கேள்விக்குறியாக இருக்கிறது. இந்த நிலையில் கரூர் கார்பரேஷனில் மாண்புமிகு அமைச்சர் அப்படின்னு சொல்கிறாங்கன்னா ஏதோ சினிமாலெலாம் பாருன்னு, நீ கூரை தான் கூரை, இன்னும் கூவு, இதில் என்ன வஞ்சனை அப்படின்னு சொல்கிறது மாதிரி அவர் அமைச்சர் அப்படிங்கிறாங்க. ஏன்னா இன்னும் அவர் இன்ஃப்ளூயன்சிங்காக இருப்பார், அண்ணனுக்காக நம்ம எப்பொழுதே சவுண்டு, அது உன்னுடைய விசுவாசத்தை வேறு விதமாக காட்டு. ஆனால் சட்ட விரோதமாக இது வந்து எந்த ஒரு ஜனநாயக முறையிலையும் ஒரு அமைச்சராக இல்லாதவரை எப்படி நீ அமைச்சர்னு சொல்லுவ அப்படிங்கிறது. சாதாரணமாக சட்டமன்றத்திலேயே பார்க்குறோம். ஸ்டாலினை ஒரு 10 நிமிஷம் அமைச்சர் பேசணுன்னா அதில் 7 நிமிஷம் ஸ்டாலினை ஆஹா ஓஹோன்னு சொல்லிட்டு, சரி அதில் கொஞ்ச நேரம் விட்டு அடுத்தது உதயநிதியும் சொல்லிவிடுவோன்னு அவருக்கு கொஞ்சம் பாட்டெல்லாம் பாடிட்டு கடைசியாக அவங்க துறை சார்ந்து பேசுகிற அந்த விஷயத்தெல்லாம் பார்க்குறோம். ஆகவே எந்த கட்சி ஆட்சியில் இருக்கிறதோ அந்த ஆட்சி அதிகாரத்தின் மூலமாக மக்களுக்கு என்ன பேசணும், அவங்களுக்காக என்ன பேசணும், அவங்களுக்காக என்ன செய்யணும் அப்படிங்கிறத மறந்து அந்த அதிகாரத்தோடு தொத்தி இருக்கக்கூடிய அந்த ஆளுமைகளை, அந்த அரசியல் தலைவர்களை ஆஹா ஓஹோ என புகழ்வதுங்கிறது மிகவும் கேவலமான ஒன்று. அதைத்தான் இந்த கரூரில் அரங்கேறி இருக்குன்னு பார்க்குறோம். இன்னும் சொன்னால் அவர் ஜெயிலில் இருக்கார், எப்படி இன்ஃப்ளூயன்ஸ் பண்ண முடியும் அப்படின்னு சொன்னால் கூட, சமீபத்தில் அங்கே கமிஷனராக மிக நேர்மையாக செயல்பட்டவர் சரவணகுமார் அப்படிங்கிறவர். அவர் அதற்கு முன்னே தஞ்சாவூரில் கமிஷனராக இருந்தார். அந்த கமிஷனராக இருந்து அவரை சேஞ்ச் பண்ணுறாங்க. நீங்கள் கரூருக்கு சேஞ்ச் பண்ணுறப்ப தஞ்சாவூரில் இருந்த திமுக மேயர், அவர் தான் மேயர், திமுகவை சார்ந்தவர மேயர். அவர் அந்த பிரியா விடை கொடுக்கக்கூடிய அந்த நிகழ்விலேயே அழுறார், இப்படிப்பட்ட கமிஷனர் இங்கே விட்டு போகிறாரு, அவ்வளோ சூப்பராக இங்கே செயல்பாடு இருந்தது, பல திட்டங்களை மிக விரைவாக அவர் செயல்படுத்தினார் அப்படின்னு. அந்த கமிஷனர் கரூர் வரும் பொழுது அந்த அமைச்சருக்கு பிடிக்காம போகுது. ஏன்னா அவங்க பல விஷயங்களெல்லாம் வரி போட்டு, குறிப்பாக அந்த தீபாவளி நேரத்திலலாம் அந்த கடைகள் போடவங்கள்ட்டெல்லாம் பெரிய அளவு தண்டால் வசூல் பண்ணுறது இதெல்லாம் பண்ணாங்க. இதையெல்லாம் அவர் தடுத்தார் என்று சொல்வதற்கு 73வது நாள்லேயே அவரை டிரான்ஸ்ஃபர் பண்ணாங்க. அதற்கு முழு முதற் காரணம் யாராக இருந்தார்னா சிறையிலே இருக்கக்கூடிய செந்தில் பாலாஜினி. ஸோ அப்படி சிறையிலேயே இருந்து அதிகாரத்தை செலுத்தக்கூடியவரை நம்ம எதுக்கு அமைச்சர் இல்லைன்னு சொல்லணும், அவர் அமைச்சர்னே சொல்லிடுவோம் அப்படின்னு அங்கே இருக்கக்கூடிய கட்சிக்காரர்கள் சொல்லியிருக்கிறாரான்னு தெரில. என்னதான் இருந்தாலும் இது சட்டவிரோதமான செயல். இதையும் பார்த்துக்கிட்டு அங்கே இருக்கக்கூடிய கமிஷனர் இருந்தார்னா அந்த கமிஷனர் மீதும் நடவடிக்கை எடுக்கணும். இந்த தீர்மானத்தில் மாண்புமிகு அமைச்சர் என்று குறிப்பிட்ட அந்த தீர்மானத்திற்கு யார் வழிமொழிந்தாலோ அதுக்கு காரணமாக இருந்தாரோ அவர்கள் மீதும் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்பதுதான் நம்முடைய பார்வை.